ஏனுங்க, நான் தாங்க உங்கள் திருப்பூர் மாசி. இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த water melon, அதான் அந்த தர்பூசணி, தர்பூசணின்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த water melon திவாகருக்காக வேண்டிதான் இந்த பதிவு, சரிங்களா? diwakar, நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நான் ரஜினி மாதிரி நடிக்கிறேன், நான் கமல் மாதிரி நடிக்கிறேன், சிவாஜி மாதிரி கூட நடிக்கிறேன்னெல்லாம் சொல்லிட்டீங்க, சரிங்களா? அதெல்லாம் கூட நாங்கள் சகிச்சுக்கிட்டு இருந்துட்டோம். ஆனால் ரோபோ சங்கரண்ண உயிரோடு இருந்திருந்தா கூட பரவாயில்ல, இறந்ததுக்கப்புறம் அவர் வந்து என்கிட்ட ஆட்டோகிராஃப் கேட்டாருன்னு சொல்லி நீங்கள் வேறு ஒரு உருட்டு. ஆட சாமி, இந்த உலகத்தில் யாருமே இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. உங்கள் மேலே ஏற்கனவே வெறுப்பில் இருக்கோம் எல்லாரும், சரியா? பத்தாவதுக்கு இப்போ இறந்து போன ரோபோ சங்கர் அண்ணா வந்து உங்ககிட்ட ஆட்டோகிராஃப் கேட்டுட்டு நின்னாருங்கிற மாதிரி பேசுகிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கே அடுக்குமா? அதாவது திருப்பதியில் லட்டுக்கு பதிலாக ஜிலேபி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது நீங்கள் பேசுறது. இந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு பதிவு பண்ணாதீங்க. ஏற்கனவே உங்கள் மேலே காண்டில் இருக்கோம் எல்லாரும். மக்களே, நீங்களே பாருங்கள், இந்த diwakar வந்து இந்த மாதிரி ரோபோ சங்கரனெல்லாம் வந்து ரோபோ சங்கரனை வந்து இவர்கிட்ட ஆட்டோகிராஃப் கேட்டார் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் பேசுறது இதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லுங்கள் பார்க்கலாம். நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே, இதெல்லாம் நியாயமா? உருட்டுறாரு, பயங்கரமாக பயங்கரமாக பொய் சொல்கிறாரு நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள், சரிங்களா? இந்த திவாகரை பற்றின கமெண்ட்ஸு. ஓகே நண்பர்களே, நன்றி.